நெஞ்சம் மறப்பதில்லை. வணக்கம் நண்பர்களே. ஜெர்மனில் முதல் முதல் நான் வந்து இறங்கி தங்கிய, அதாவது வாழ்ந்த வீடு என்று சொன்னால் நாலாம் நம்பர் இந்த வீடு தான். இதில் வெள்ளை டிஷர்ட்டை நிற்கிறதா நான், அங்கால பக்கத்தில் நிற்கிறது அண்ணன், கீழே இருக்கிறது டேனியல், எங்கள்கிட்ட பக்கத்தில் இருக்கிற சின்ன பொடியன், எங்களோட நல்ல ஒட்டு. ஸோ இந்த வீடியோ உண்மையை போய் பார்க்கும் பொழுது, அதாவது நான் போய் அந்த வீட்டை பார்த்த உடனே ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒரு சின்ன பூரிப்பு. அந்த அந்த ஸ்டார்ட் டைமில் அங்கே வாழ்ந்தாங்கன்ற ஒரு சின்ன பூரிப்பு. ஒரு சின்ன வீடு. நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், புலம்பெயர்ந்து வந்து பல இளைஞர்கள் வந்து இப்படியான சின்ன வீடுகளில் இருந்தால் நாங்கள் பெரிய பெரிய இடங்களுக்கு போனாங்க. ஊரில் நாங்கள் பெரிய வீட்டில் வாழ்ந்துருப்போம். இங்கே வந்தோடனே ஒரு சின்ன ரூமுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன ரூம் பண்ண கடைசியாக உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் பாருங்க. அதாவது மூன்று மூன்று கட்டில் மேலே மேலே அடிக்கொண்டு நாங்கள், நான், அப்பா, அண்ணன் மூன்று பேரும் அப்போ இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களோட ஃபேமிலியை நாங்கள் கூப்பிட்டாங்க. இப்போ நான் இருந்துட்டு யோசிக்கிறது, ஏன் நாங்கள் அந்த காலத்தில் இருக்க நான் அந்த ஃபேஸ்புக்கை கண்டுபிடிச்சிருக்க கூடாது, ஏன் நான் அந்த டிக்டாக்கை கண்டுபிடிச்சிருக்க கூடாது, ஏன் நான் அந்த ஃபோனை கண்டுபிடிச்சிருக்க கூடாது, ஐஃபோனோ இல்லாட்டி சும்மா ஏதோ ஒரு ஃபோனு. அதாவது அந்த காலத்தில் இது ஒன்றுமே இல்லை. அதாவது யோசிச்சு பாருங்க, அந்த காலத்தில் அது ஒன்றும் இல்லாமல் அதை ஆராய்ச்சி செய்து கூட கண்டுபிடிக்கலாமல் நாங்கள் ஒரு சாதாரண இளைஞர்களாக தான் இருந்திருக்கோம். அதாவது இப்போத்த இளைஞர்களை ஒன்று ஒன்று செய்யுங்க. நாங்களும் முந்தைய ஒரு காலத்தில் ஒளிச்சு போய் சீக்கிரம் பற்றிக்க தான், தண்ணி அடிச்சுக்க தான், எல்லாம் செய்யுங்க தான். ஆனால் அதெல்லாம் ஒரு கர்மம் பிடிச்ச வேலை. எதே ஒன்று இன்னும் கண்டுபிடிக்க இருக்குது, அதை நீங்கள் தேடிக்கொண்டு இருங்க இளைஞர்களே, உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா நான் அப்போவே எனக்கு கொமடோர் கம்ப்யூட்டரை வாங்கி நான் வச்சு ஏதோ ஒன்று வழி தேடினேன். இன்றைக்கு அதால ஏதோ ஒரு வகையில் இந்த கம்ப்யூட்டரில் கொஞ்சம் மினக்கிறேன். அப்படி இல்லாட்டி நான் அதை கூட மினக்கிட்டு இருக்க மாட்டேன். எப்படியோ எங்கேயோ ஒரு இடத்த ஒரு கடையிலோ எங்கேயோ இடத்த வேலைக்கு போயிட்டு வீட்டை வந்து படுத்திருப்பேன். அப்போ இந்த உலகத்தில் ஃபேஸ்புக் இல்லை, டிக்டாக் இல்லை, ஃபோன் இல்லை, நவிகேஷன் கூட இல்லை. சுருக்கி சொல்ல போனால் கம்ப்யூட்டர் இல்லை, பிசி இல்லை, பர்சனல் கம்ப்யூட்டர் இல்லை, தனியாக கொமடோர் மட்டும்தான். பேருந்து தான் பர்சனல் கம்ப்யூட்டரே வந்தது. அதே மாதிரி இன்னும் இந்த உலகத்துக்கு பல விடயங்கள் தேவை. ஸோ அதனால சொல்கிறேன் இளைஞர்களே, தேடுங்கள். நன்றி.
மோஃபா மோஃபா.
Io vengo, però tu.